அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த நபித்துலோருடைய வரலாற்றில் இன்று நாம் பார்க்க இருப்பது தல்ஹா அல்லாஹு அன் மக்காவை சார்ந்தவர் குரைஷி குடும்பத்தை சார்ந்தவர் அபூபக்கர் சித்திக் சத்திக் அன் அவர்களுடைய நெருக்கமான குடும்பத்தார் நண்பர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறைஷி தான் அல்லாஹுடைய தூதர் நபித்துவத்தை எடுத்து வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் மக்காவில் தல்ஹா இல்லை ஷாமிலே வியாபாரத்திற்காக சென்றிருக்கிறார் வியாபார குழுவை அழைத்துக் கொண்டு மிகச்சிறந்த நேர்த்தியான நேர்மையான வியாபாரி மிகப்பெரிய செல்வந்தர் தல்ஹா ஷாமிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கிருக்கக்கூடிய பாதிரி தல்ஹாவை சந்திக்கிறார் இப்படி மக்காவில் இருந்து வந்திருக்கிறார் அகமது என்ற ஒருவர் தோன்றி விட்டாரா அவர் தனி நபி என்று வாதிடுகிறாரா என்று கேட்கிறார்கள் செய்தி அவர்களுடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது விரைவாக வியாபாரத்தை முடித்துக் கொண்டு மக்காவை நோக்கி செல்கிறார்கள் மக்காவில் இருக்கக்கூடிய தோழர்களை பார்த்து கேட்டார்கள் ஏதாவது நான் சென்றபோது நடந்ததா என்று அவர்கள் சொன்னார்கள் ஆம் முகம்மது ரசூல்லா தன்னை நபி என்று கூதி கூறுகிறார் அவர் படைத்தேறவன் ஒருவரை வணங்கும்படியும் சிலைகளை பொய்ப்பிக்கும்படியும் ஏவுகிறார் அவரை உம்முடைய நண்பர் அபுபக்கரும் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்ன மாத்திரத்திலேயே அபூபக்கரை சந்திக்கிறார் அபூபக்கர் அவர்களை என்ன ஆனது அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தின் செய்தியை அபூபக்கர் தல்ஹாவிற்கு எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் தல்ஹா அல்லாஹுடைய தீனை ஏற்றுக்கொள்கிறார் அல்லாஹுடைய தீனை அல்லாஹுடைய தூதரோடு ஏற்றுக்கொண்ட எட்டாவது நபரில் தல்ஹா ஒருவர் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அணைகுவ செல்லமுடைய தோழர் அபூபக்கருடைய கரத்தில் இஸ்லாமை ஏற்ற ஐந்து தோழர்களில் தல்ஹாவும் ஒருவர் தல்ஹா ரதி அல்லாஹு அவர்களுடைய இஸ்லாமை ஏற்பு அல்லாஹுடைய தூதருக்கு மகிழ்ச்சியையும் உறுதியையும் கொடுக்கிறது மிகப்பெரிய செல்வந்தர் குறைசி தலைவர்களில் குடும்பத்தில் ஒருவர் அவர் இஸ்லாமை ஏற்றது அல்லாஹுடைய தூதருக்கு உறுதியை கொடுக்கிறது தல்ஹா ரதி அல்லாஹனு அவர்களும் அபுபக்ர சித்திக் ரதிகல்லாகனும் அவர்களும் அந்த இரண்டு மிகப்பெரிய வியாபாரிகளும் இஸ்லாமை ஏற்றது மக்காவிலே கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறது அதனால் குறைசி தலைவர்கள் நௌஃபுன் போன்ற தலைவர்களை கொண்டு குறைசிகளை கொண்டு அவர்களை ஒரே கயிற்றிலே தல்ஹாவை அபுபக்கரையும் கட்டி வேதனைப்படுத்துகிறார்கள் மக்கள் பார்க்காத முறையில் அபுபக்கர சத்தி கருது அல்லா அவர்களும் தல்ஹா அவர்களும் வேதனைப்படுத்தப்படுகிறார்கள் குறைசிகளாலேயே அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் தல்ஹா ரது அல்லாஹ் அவர்களுக்கு பல நச்செய்திகளை அவர்களுடைய செய்திகளில் நபி நபி நபிமொழிகளில் சொன்னார்கள் அதில் ஒன்று

ஹெராவே மௌனம் கார் உன்னோடு நபி இருக்கிறார் உன்னோடு அபூபக்கர் இருக்கிறார் உன்னோடு ஷஹீதாகப் போகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் எண்ணினார்கள் அபூபக்கர் ரமர் உஸ்மான் அலி தல்ஹா அல்லாஹ் தூதர் செல் அல்லாஹு அழிவர் செல்லனுடைய தோழர் ரமர் ஹத்தா வரதி அல்லாஹுவரன் ஆட்சி பொறுப்பை தனக்கு பிறகு கொடுப்பதற்காக தேர்ந்தெடுத்த நபித்தோழர்களில் அந்த நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்கள் இவர்களை அல்லாஹுடைய தூதர் பொருந்தி கொண்டார்கள் அதனால் நான் இறந்ததற்கு பிறகு இவர்கள்தான் ஆட்சி பொறுப்பதற்கு பொறு பொறுப்பேற்பதற்கு தகுதியானவர்கள் என்று அதில் ஒருவருடைய பெயர் தல்ஹா ரதி அல்லா குழன் அல்லாஹுடைய தூதரால் சொர்க்கத்திற்காக நச்செய்தி சொல்லப்பட்ட நபர் அல்லாஹுடைய தூதரால் ஷஹீதாவார் என்று நச்செய்தி சொல்லப்பட்ட நபர் அல்லாஹுடைய தூதருடைய தோழரால் ரசூல் லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நபர் என்று சொல்லப்பட்ட தல்ஹா ரதி அல்லாஹுழன் அவர்களுடைய தியாகத்தை எந்த வார்த்தைகளில் அடக்க முடியும் இந்த நற்செய்திகளும் சிறப்புகளும் அவர்களுடைய தியாகத்தின் அடிப்படையில் எழுந்தவை அல்லவா அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அழகிய செல்லம் அவர்களுடைய காலத்தில் மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் அல்லாஹுடைய தூதருடைய அனுபவிக்கிறார்கள் மதினாவை வந்தடைகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் கலந்து கொண்ட எல்லா போர்க்களங்களிலும் கலந்து கொள்கிறார்கள் பதிரை தவிர பதிரில் அவர்கள் அவர்களும் அவர்களையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லம் வேறொரு தோழரையும் அபு சுஃபியானுடைய படையை வேறொரு வழியில் கண்காணிப்பதற்காக அனுப்பினார்கள் ஆனால் அவர்கள் திரும்பி வர வருவதற்கு முன்னாலே முன்னாலேயே பதில் போர்க்களம் முடிந்திருக்கிறது ஆனால் அல்லாஹுடைய தூதர் அதில் கலந்து கொண்ட பாக்கியமும் கூலியும் உமக்கு கிடைக்கும் என்று தல்ஹாவிற்கு நச்செய்தி சொன்னார்கள் தல்ஹா ரதி அல்லாஹு உஹதிலே கலந்து கொண்டார்கள் சஹாபாக்கள் சொல்லுவார்கள் குறிப்பாக அபு பக்கர கரது அல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள் உஹதுடைய போர்க்களம் என்றாலே தல்ஹாவுடைய நாள் தான் அது ஆனது ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது நமக்கு தெரியும் அல்லாஹுடைய ஒரு மலையுடைய பகுதியில் அன்சாரி தோழர்களும் முகாஜிரில் இருவரும் அல்லாஹுடைய தூதரை பாதுகாக்கிறார்கள் எல்லா அன்சாரி தோழர்களும் அம்புகளால் துளைக்கப்பட்டு ஷகீதாகிறார்கள் அந்த குறைசி தோழரும் ஷஹீதாகிறார் அல்லாஹுடைய தூதரை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய நபி ஒரே ஒரு நபர் அந்த நேரத்தில் தல்ஹா அல்லாஹுடைய தூதரை நோக்கி வரக்கூடிய அம்புகள் அனைத்தையும் தன்னுடைய உடம்பால் தாங்கிக் கொள்கிறார்கள் அவர்களுடைய உடம்புகள் முழுக்க அம்பால் துளைக்கப்படுகிறது தல்ஹா தல்லா காட்சியை பார்ப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் முன்னால் வரும்போது சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலே முன்னால் வராதீர்கள் என்னுடைய நெஞ்சு இருக்கிறது உங்களுடைய நெஞ்சுக்கு பதிலாக என்னுடைய கழுத்து இருக்கிறது உங்களுடைய கழுத்துக்கு பதிலாக என்று எல்லா ஆயுதங்களும் இழ இழந்து இத்தங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் அம்பால் துளைக்கப்பட்டு அவர்களுடைய கரங்கள் அனைத்தும் சல்லடையாக்கப்பட்டு அல்லாஹுடைய தூதரை பாதுகாக்கிறார்கள் தல்ஹா ரதி அல்லாஹுடன் அவர்களும் இன்னொரு தோழரும் அல்லாஹுடைய தூதரை தொலைவில் பார்த்தவர்களை நெருங்கி வரும்போது தல்ஹா அல்லாஹுடைய தூதரை பாதுகாக்க அபூபக்கர் வந்து விட்டார் என்ற உறுதியோடு கீழே விழுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய இரத்தம் அவர்களுடைய முகத்தில் எல்லாம் பல் உடைக்கப்பட்டு இரத்தம் வடுகிறது அவர்களுடைய முகத்தில் அம்புகள் துளைக்கப்பட்டிருக்கிறது அந்த நேரத்திலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தூணக்கும் அகாக்கும் உங்கள் தோழரை பாதுகாருங்கள் தல்ஹாவை பாதுகாருங்கள் அவர் சொற்க அவர் ஒன்றை கட்டாயமாக்கி கொண்டார் என்று சொன்னார்கள் அபூபக்கர் கேட்டார்கள் யார் ரசூல் அல்லா

ஒருமுறை தல்ஹாவை பார்த்து சொன்னார்கள் யாராவது ஒருவர் உயிரோடு வாழக்கூடிய ஷஹீதை உயிரோடு வாழக்கூடிய ஷஹீதை பார்க்க வேண்டும் என்றால் இதோ உகதிலே என்னை பாதுகாத்த தல்ஹாவை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதசல்லாக அழகி வல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதசல்லாக அழகி வல்ல சொன்னார்கள் உகதை பற்றி சொல்லும் போது என்னுடைய வலதுபுறத்தில் ஜிபிரில் இருந்தார் என்னுடைய இடதுபுறத்தில் என்னை பாதுகாப்பதற்கு தல்ஹா இருந்தார் அக்பர் அல்லாஹோ மீண்டும் சொல்கிறேன் என்னுடைய வலதுபுறத்தில் ஜிபிரீல் இருந்தார் என்னுடைய இடதுபுறத்தில் என்னை பாதுகாப்பதற்கு இருந்தார் அவருடைய கை இழந்து அவர்களுடைய உடம்பில் எழுவதற்கும் மேற்பட்ட காயங்களால் துளைக்கப்பட்டது பல வேதனையை அந்த போர்க்களத்தில் அவர்கள் பட்டவே அந்த அந்த காயங்கள் அவர்களுக்கு கொடுத்தது அல்லாஹுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகும் அபுபக்ரவர்களுடைய காலத்திற்கு பிறகும் அவர்களுடைய காலத்திலும் ரஸ்மான் அவர்களுடைய கால காலத்திலும் தல்ஹா தல்ஹா மிகப்பெரிய மிகப்பெரிய செல்வந்தர் அவர்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக வருகிறது இரவிலே உறங்குகிறார்கள் தன்னுடைய மனைவியை அழைத்தார்கள் மனைவியே உறக்கம் வரவில்லை ஏழைகளும் வறியவர்களும் போரிலே கைகால்களை இழந்து இருக்கக்கூடிய நபர்களும் எம்மை சுற்றி இருக்கும் போது இம்முடைய செல் இந்த செல்வம் என்னுடைய வீட்டில் இருக்கலாமா என்று காலை வருவதற்குள் ஆயிரம் தீனார்கள் கூட இல்லாத அளவிற்கு அல்லாஹுடைய பாதைகளை கொடுத்து விடுகிறார்கள் ஹரிஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் தல்லா அவர்களுடைய செல்வம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டு இருந்தது அல்லாஹுடைய காலத்தில் மிகப்பெரிய போர்க்களங்களுடைய செல்வத்துடைய பங்களிப்பை தல்ஹா கொடுத்தார்கள் நல உள்ளவர் தல்ஹா செல்வ அல்லாஹுடைய பாதையில் தாராளமாக செல்வம் கொடுக்கக்கூடியவர் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களாலேயே கூறப்பட்டவர்கள் தல்ஹா ரந்தி அல்லாஹு இப்படிப்பட்ட அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு அவர்களுடைய உள்ளத்தை பயங்கரமாக கவலை சொல்கிறது செய்கிறது ஒசுமான் அவர்களுக்கு பிறகு ரது அல்லாஹ் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் நமக்கு தெரியும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகுவல்லமுடைய நபித்தொழுகள் இரண்டு குழு பெறுகிறது ஒரு குழு விரைவாக ரஸ்மான் அவர்களுடைய குலைக்கு பழிதிர்க்க வேண்டும் என்று சொல்கிறது அலிபி நபி தாலிப் அவர்களுடைய குழு இல்லை கொஞ்சம் தாமதமாக அதை செய்வோம் என்று சொல்கிறது இந்த இருவருக்கும் இடையே அது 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 ஒரு போராக மூழக்கூடிய நிகழ்வு ஏற்படுகிறது அந்த போரில் தல்ஹா ரது எல்லா குழன் அலிபி நபி தாலிபை சந்தித்து பேசி வரக்கூடிய நிலையிலேயே முனாஃபிக்குகள் அம்பால் எரிந்து தல்ஹாவை கொலை செய்கிறார்கள் தல்ஹா ஷஹீதாக்கப்படுகிறார் அலிபி நபி தாலிப் ரது எல்லா தல்ஹா உங்களுடைய ஜனாசாவை பார்க்கிறார்கள் பார்த்து அவர்கள் சொன்னார்கள் தல்ஹாவே அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹூ அலிஹி வசல்லம் சொன்னார்கள் நீயும் ஜுபைரும் அல்லாஹுடைய தூதருடைய அண்டை வீட்டார் இந்த நிலைமையை நினைத்து வருந்துகிறேன் நாளை மறுமையில் உன்னோடும் ரஹ்மானோடும் தல் ஜுபைரோடும் எழுப்பப்படுவதை நான் விரும்புகிறேன் எம்முடைய உள்ளங்களில் இருந்து அல்லாஹ் வெறுப்பை நீக்கி அல்லாஹுவிற்காக நேசிக்கக்கூடிய சகோதரர்களாக நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன் நாடுகிறேன் என்று அலிமணித்தால் இரதி அல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் தல்ஹா எல்லா குரன் இவர்களுடைய தியாகத்தை நாம் வார்த்தைகளால் அடக்கிவிட முடியாது குறிப்பாக உகதில் அவர்கள் செய்த தியாகம் எம்முடைய ரசூலை பாதுகாப்பதற்காக அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு எம்முடைய ரசூலை பாதுகாப்பதற்காக தன் உயிரை துச்சமாக மதித்து அல்லாஹுடைய தூதரை பாதுகாத்த தல்ஹா ஜசா கல்லா ஹைரன் தல்லா அவர்களுக்கு அல்லாஹ் நற்கூலிகளை வழங்கட்டும் இந்த சமூகத்திடம் இருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமின் அவர்களுடைய தியாகத்தை அங்கீகரிக்கட்டும் அதன் மூலமாக படிப்பினை பெற்ற மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் அகூல் கௌலி ஹாதா அஸ்ஸு அலி வளக்கும் அஸ்லாம் வரமத்துல்லாஹி வரும்